வணக்கம். நம்ம இப்போ ஏழாம் வகுப்பு தமிழ் பாடம் ஏழாம் வகுப்பு தமிழ் பாடம் இயல் ஒன்றில் ondralla erandalla பாடல் தான் பார்க்க போகிறோம். இயல் ஒன்றில் இரண்டாவது பாடம், ஏழாம் வகுப்பு தமிழ் பாடம் இரண்டாவது பாடம் ondralla erandalla தான் இயல் ஒன்றில் பார்க்க போகிறோம். நுழையும் முன் தமிழ்நாடு நிலவளமும் நீர்வளமும் மட்டுமன்றி பொருள் வளமும் அருள் வளமும் நிறைந்தது. அதே போல தமிழ்மொழி இலக்கிய வளமும் இலக்கண வளமும் நிறைந்தது. தமிழக மன்னர்களும் வள்ளல்களும் கொடைத்திறன் மிக்கவர்களாக விளங்கினர். இக்கருத்துக்களை விளக்கும் பாடலை அறிவோம். தமிழ்நாட்டில் நிலவளம் நீர்வளம் மட்டும் இல்லை, பொருள் வளம் அருள் வளம் இருந்தது. இங்க தமிழ்ல இலக்கண இலக்கிய வளமும் நிறைந்திருந்தது. மன்னர்களும் வள்ளல்களும் கொடைத்திறன் மிக்கவர்களாக இருந்தனர். கொடைத்திறன்னா அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவுறது தான் கொடைத்திறன் மிக்கவர்களாக இருந்தனர். இந்த மாதிரி தமிழ்நாட்டோட வளத்தை பற்றி பெருமையா பாடுறதுக்காக தான் இந்த லெசன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம தமிழ்நாட்டோட பெருமையை இந்த பாடல் மூலியமா நாம அறிஞ்சிக்கலாம். வாங்க நம்ம பாடலுக்குள்ள போவோம். வாங்க நம்ம லெசன்குள்ள போகலாம். ondralla erandalla தம்பி, சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். ondralla erandalla தம்பி, சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். தென்றல் தரும் இனிய தேன்மணமும் கமழும் செங்கனியும் பொன்கதிரும் தந்துதவும் நன்செய்வளம். தென்றல் தரும் இனிய தேன்மணமும் கமழும் செங்கனியும் பொன்கதிரும் தந்துதவும் நன்செய்வளம். ondralla rendalla தம்பி, சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். பகைவென்ற திறம் பாடும் பரணி வகை செழும் பரிபாடல் கலம்பகங்கள் எட்டு தொகை. வான் புகழ் கொண்ட குரலோடு அகம்புறமும் செம்பொருள் கண்ட தமிழ்ச்சங்க இலக்கிய பெருஞ்செல்வம். ondralla erandalla தம்பி, சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேல்பாரி, வான் முகிலினும் புகழ் படைத்த உபகாரி. கவி சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி, இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு. ondralla rendalla தம்பி, சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில்.
நான் திரும்பவும் இந்த பாடலை வாசிக்கிறேன், உங்களுக்காக மூன்று முறையும் வாசிச்சு காட்ட போறேன். ondralla erandalla தம்பி, சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். ondralla erandalla தம்பி, சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். தென்றல் தரும் இனிய தேன்மணமும் கமழும் செங்கனியும் பொன்கதிரும் தந்துதவும் நன்செய்வளம். ondralla erandalla தம்பி, சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். பகைவென்ற திறம்பாடும் பரணி வகை செழும் பரிபாடல் கலம்பகங்கள் எட்டு தொகை. வான் புகழ் கொண்ட குரலோடு அகம்புறமும் செம்பொருள் கண்ட தமிழ்ச்சங்க இலக்கிய பெருஞ்செல்வம். ondralla erandalla தம்பி, சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேல்பாரி, வான் முகிலினும் புகழ் படைத்த உபகாரி. கவி சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி, இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு. ondralla erandalla தம்பி, சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். உடுமலை நாராயண கவி. இந்த பாடலை நமக்காக தந்தருளியவர் உடுமலை நாராயண கவி. பாடலோட பொருள் பார்ப்போம். இப்போ நாம பாடலோட பொருளையும் பார்ப்போம். ondralla erandalla தம்பி, சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். அதாவது தமிழ்நாட்டை பற்றி புகழ்ந்து சொல்ல ஒன்று ரெண்டு இல்லையா, தமிழ்நாட்டை எந்த நாடோடவும் ஒத்து சொல்ல முடியாத, அதாவது ஒப்பீடு செய்ய முடியாத அளவுக்கு அற்புதம் நிகழ்ந்த நாடாம் தமிழ்நாடு. தென்றல் தரும் இனிய தேன்மணமும் கமழும். தென்றல்லையே நம்ம தமிழ்நாட்டில் வீசுகிற தென்றல்ல கூட இனிய தேன்மணம் கமழுமாம். செங்கனியும் பொன்கதிரும் தந்துதவும் நன்செய்வளம். அதாவது நல்ல நெற்கதிர்களையும் பொன்கதிர் செங்கனி அதாவது சுவையான கனிகளையும் நல்ல நெற்கதிர்களையும் நமக்கு தந்துதவுதான் இந்த நன்செய்வளம்னா இந்த பூமி, தமிழ்நாட்டோட பூமி நமக்கு சாப்பிட்றதுக்கு செங்கனி ஒரு ஒரு இனிமையான கனி, காய்கறி, தானியங்களை தந்துதவுதான். பகைவென்ற திறம்பாடும் பரணி வகை. பரணி இலக்கியத்துல போர்ல வென்றதோட புகழ பாடுவாங்க. போர்ல வீரமா போரிட்டு அதை வென்றதோட புகழ தான் பரணி இலக்கியத்துல பாடுவாங்க. செழும் பரிபாடல் கலம்பகங்கள் எட்டு தொகை. பரணி ம பரணி இலக்கியம் மாதிரி பரிபாடல், கலம்பகங்கள், எட்டு தொகையெல்லாம் இன்னும் கொஞ்சம் நிறைய சிறப்பு சேர்க்குதான் தமிழ் மொழிக்கு. வான் புகழ் கொண்ட குரலோடு, வான் புகழ் கொண்ட அதாவது இந்த வானத்து அளவுக்கு புகழ் கொண்ட நம்ம திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளோடு அகம்புறமும் செம்பொருள் கண்ட தமிழ்ச்சங்கம். அதாவது அக இலக்கியம் புற இலக்கியம்னு நம்ம தமிழ்ச்சங்க இலக்கியத்துல பெருஞ்செல்வம் இருக்குதான். இந்த இலக்கியங்கள் எல்லாமே தமிழ்ல இருக்க பெருஞ்செல்வம்னு சொல்றாரு. முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேல்பாரி. அதாவது முல்லைக்கு ஒரு முல்லை வந்து இது இல்லாம சப்போர்ட் இல்லாம விழுந்துடக்கூடாது. தன்னுடைய ஒரு ராஜா வந்து தன்னுடைய தங்க தேரை அந்த முல்லை கொடிக்கு கொடுத்த வேல்பாரி பிறந்த ஊர் இது. வான் முகிலினும் புகழ் படைத்த உபகாரி. அதாவது வான் முகில், அதாவது என்ன சொல்றதுன்னா இந்த மழை மேகங்கள் தான் இருக்கிறதுலே ரொம்ப புகழ் வாய்ந்தது. ஏன்னா மழை மேகங்கள் பொழிந்தாதான் பூமியில நல்ல நீர் கிடைக்கும். நல்ல நீர்னால தான் உயிர்களும் தாவரங்களும் விலங்குகளும் வாழும். மனிதர்களும் விலங்குகளும் இங்க இருக்க உயிர்கள் எல்லாமே வாழ்றதுக்கு நமக்கு அந்த மழை மேகங்கள் ரொம்ப உதவும். அதை விட ரொம்ப புகழ் படைச்சவங்கெல்லாம் உபகாரினா வள்ளல்கள். ஓகேவா? உபகாரி இந்த மாதிரி அதை விட அந்த மழை மேகங்களை விட புகழ் படைச்சவங்களாம் உபகாரி. அத்தனை வள்ளல்களை கொண்டதான் தமிழ்நாடு. கவி சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள்மீறி. அதாவது அருள்மீறின்ற ஒரு மன்னர் வந்து ஒரு ஒரு இவர் கவி பாடினாருன்றதுக்காக அவரோட வாளை உருவி என் தலையே பரிசா எடுத்துக்கோங்க உங்க கவிதைக்குன்னு சொன்னாராம். கவி சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள்மீறி, இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு. குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு. உடுமலை நாராயண கவி. இந்த பாடலை நமக்கு தந்தருளியவர் உடுமலை நாராயண கவி. இந்த பாடல் முழுக்கவே நமக்கு தமிழ்நாடோட வளத்தை பத்தி பாடப்பட்டுள்ளது. தென்றல்லையே வந்து தேன்மனம் கமிழுமாம். நிறைய கனிகளையும் காய்களையும் தானிய வகைகளையும் பொன் பொன் போன்ற தானிய வகைகள், ரொம்ப சுவையான கனிகளை இந்த பூமி நமக்கு தந்தருளுதாம். இந்த தமிழ்ல, அதாவது இந்த தமிழ்நாட்டோட தேசிய மொழி தமிழ்னு சொல்றோம் இல்லையா? இந்த தமிழோட புகழ் வந்து எப்படி இருக்குன்னா பாருங்க. பகை வென்ற திறம்பாடும் பரணி வகை. போர்ல சண்டை போட்டு ஜெயிச்ச புகழ பாடுதான் பரணி இலக்கியம். அதோட பரிபாடல் கலம்பகங்கள் எட்டு தொகை. இது எல்லாம் இன்னும் புகழ் சேர்க்குதான். வான் புகழ் கொண்ட திருக்குறளோடு அக இலக்கியம் புற இலக்கியம்னு எல்லா பொருள் கண்ட தமிழ் சங்க இலக்கியங்கள்லாம் தமிழோட பெருஞ்செல்வமா. அது மட்டும் கிடையாது, முல்லைக்கு தேர் கொடுத்த வேள்பாரியும் இந்த மழை மேகத்தை விட புகழ் கொண்ட வள்ளல்களும் வாழ்ந்த ஊர். அது மட்டும் இல்லை, ஒரு கவிதைக்காக தன் தலையையே கொடுக்க துணிந்த அருள்மீறி மன்னன் வாழ்ந்த அந்த வள்ளல்களும் அந்த மாதிரியான தமிழ் மேல பற்று கொண்ட மன்னர்களும் வாழ்ந்த ஊரா நம்ம தமிழ்நாடு. தமிழ்நாட்டோட புகழை இவ்வளவு அழகா யாரும் சொல்ல முடியாது. இந்த பாடலை நமக்கு தந்தருளியவர் உடுமலை நாராயண கவி அவர்கள். இப்ப நம்ம பார்க்க போறது சொல்லும் பொருளும். ondralla erandalla பாடத்தோட சொல்லும் பொருளும் தான் பார்க்க போறோம். ஒப்புமை இணை. ஒப்புமைனா இணை, யாரையும் ஒப்பிட்டு பார்க்க முடியாது, எதையும் இணைச்சு பார்க்க முடியாதுன்னு சொல்லுவோம்ல, அதுதான் ஒப்புமை இணை. அற்புதம் வியப்பு, அற்புதம் வியப்பு. முகில் மேகம், முகில் மேகம். உபகாரி வள்ளல், உபகாரி வள்ளல். சொல்லும் பொருளும் இன்னொரு முறை சொல்றேன். ஒப்புமை இணை, ஒப்புமை இணை. அற்புதம் வியப்பு, அற்புதம் வியப்பு. முகில் மேகம், முகில் மேகம். உபகாரி வள்ளல், உபகாரி வள்ளல். நல்லா படிச்சுக்கோங்க. நாம இப்போ பாடலின் பொருள் தான் பார்க்க போறோம். தமிழ்நாட்டின் பெருமைகளை கூறினால் அவை ஒன்றிரண்டல்ல பலவாகும். அவை வேறு எவற்றோடும் இணை சொல்ல முடியாத விந்தைகளாகும். இங்கு வீசும் தென்றலில் தேன் மணம் கமழும். சுவைமிகு கனிகளும் பொன் போன்ற தானிய கதிர்களும் விளையும். தமிழ்நாட்டின் நன்செய் நிலவளம் ஒன்றிரண்டல்ல பலவாகும். பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம். அத்தோடு இசைப்பாடலான பரிபாடலும் கலம்பக நூல்களும் எட்டு தொகையும் வான்புகழ் கொண்ட திருக்குறளும் அகம் புறம் ஆகியவற்றை மெய்ப்பொருளாக கொண்டு பாடப்படும் சங்க இலக்கியங்களும் என தமிழின் இலக்கிய வளங்கள் ஒன்றல்ல பலவாகும். முல்லைக்கு தேர் தந்து மழை மேகத்தை விட புகழ் பெற்றான் வள்ளல் வேள்பாரி. புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தரத் துணிந்தான் குமணவள்ளல். ஒரு கவிஞரோட சொல்லுக்காக அவரோட தலையே தர தர கொடுத்துட்டாரு. வாளை உருவி இந்த கவிஞருக்கு கொடுத்துட்டாரு, என் தலையே இந்த ப இந்த பாடலுக்கு பரிசா எடுத்துக்கோங்க. இவரு தான் குமண வள்ளல். இவர்கள் போல் புகழ் பெற்று வாழ்ந்த வள்ளல்களின் வரலாறு ஒன்றல்ல ஒன்றிரண்டல்ல பலவாகும். இவர்கள் போல் புகழ் பெற்று வாழ்ந்த வள்ளல்களின் வரலாறு ஒன்றிரண்டல்ல பலவாகும். இதுதான் இந்த பாடலோட பொருள். ஒன்றல்ல ரெண்டல்ல பாடலோட பொருள். ஆசிரியர் குறிப்பு தான் பார்க்க போறோம். இப்ப நம்ம பார்க்க போறது ஆசிரியர் குறிப்பு. நூல்வெளி. பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் உடுமலை நாராயண கவி. இவர் தமிழ் திரைப்பட பாடலாசிரியராகவும் நாடக எழுத்தாளராகவும் புகழ் பெற்றவர். தமது பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர். நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகள் எழுதியவர். இவரது பாடல் ஒன்று இங்கு தரப்பட்டுள்ளது. இவருக்கு பேர் என்னன்னா பகுத்தறிவு கவிராயர். இவரோட உண்மையான பெயர் வந்து உடுமலை நாராயண கவி. இவருக்கு ஒரு புனைப்பெயர் வச்சு சிறப்பிக்கிறாங்க, அதுதான் பகுத்தறிவு கவிராயர். இவர் வந்து புரட்சிகரமான பாடல்கள் மூலியமாகவும் எழுத்துக்கள் மூலியமாகவும் எல்லாரையும் கவர்ந்தவர். அது மட்டும் இல்ல, பகுத்தறிவு கருத்துக்களை எல்லாம் பரப்பியவர். இவரோட நாட்டுப்புற இசையை ரொம்ப எளிமையா இருக்கும். இவரோட கவிதைகளும் ரொம்ப எல்லாருக்கும், ஏழை எளிய மக்களுக்கும் புரிகிற மாதிரி புரட்சிகரமாகவும் பகுத்தறிவு நிறைந்ததாகவும் இருக்கும். இந்த நூலோட ஆசிரியர் உடுமலை கவிரா நாராயண கவி சாரி உடுமலை நாராயண கவி. இவரை பகுத்தறிவு கவிராயர்னு அழைப்பாங்க, புகழ்ந்து சொல்லுவாங்க. இப்போ நம்ம மதிப்பீடு வினாக்கள் தான் பார்க்க போறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் பரணி. பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் பரணி. வானில் டேஷ் கூட்டம் திரண்டால் மழை பொழியும். முகில் கூட்டம் திரண்டால் மழை பொழியும். இரண்டல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இரண்டு கூட்டல் அல்ல. இரண்டு கூட்டல் அல்ல. ஆப்ஷன் இ. தந்துதவும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தந்து கூட்டல் உதவும். தந்து கூட்டல் உதவும். ஆப்ஷன் ஆ.
ஒப்புமை கூட்டல் இல்லாத என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஒப்புமை இல்லாத. ஒப்புமை இல்லாத ஆப்ஷன் இ. நான் உங்களுக்காக ஆப்ஷன் ஸ்டிக்கும் பண்ணியிருக்கேன், உங்களுக்காக எடுத்தும் எழுதியிருக்கேன். பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் பரணி. வானில் முகில் கூட்டம் திரண்டால் மழை பொழியும். இரண்டல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இரண்டு கூட்டல் அல்ல. தந்துதவும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தந்து கூட்டல் உதவும். ஒப்புமை கூட்டல் இல்லாத என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஒப்புமை இல்லாத. குழந்தைகளா, நீங்க செவன்த் ஸ்டாண்டர்ட் வந்தாச்சு. இது வரைக்கும் தமிழ் சரியா எழுதவோ இல்லை நிறைய சொற்கள்ல நிறைய தப்பு வழுது, எழுத்து பிழைன்னு சொல்லுவாங்க. தப்பு தப்பா எழுதுறீங்க. இந்த இன்னுக்கு டன்னகரனாக்கு பதில் டன்னகரனா போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்குதுன்னா இந்த ஸ்டாண்டர்ட்லேயே மாற்றிக்கோங்க. எயிட் ஸ்டாண்டர்ட்லேருந்து பப்ளிக் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகும், உங்களுக்கே தெரியும். நீங்கள் வந்து இந்த தான் சரியான வயசு உங்களோட தமிழை வந்து நீங்கள் சரி பண்ணுறதுக்காக. சரியா சொற்களை ஒன்றுக்கு ரெண்டு முறை பார்த்து படிங்க. கண்களை ஃபோக்கஸாக எழுத்து மேலே சொற்கள் மேலே வச்சு பார்த்து படிங்க. எந்த சொற்கள்லாம் கடினமாக இருக்கோ ஒன்றுக்கு ரெண்டு முறை எழுதி எழுதி பாருங்க. இந்த மாதிரி options, choose the best answer, one word, இதெல்லாம் ரொம்ப தெளிவாக படிச்சுக்கோங்க. இது எக்ஸாம்க்கு ரொம்ப நிறைய ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு. இந்த மாதிரி பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக. இந்த மாதிரி இலக்கிய ஒரு அதாவது ஒரு வரி வினாக்கள் எல்லாத்தையும் திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். தமிழ் நம்ம தாய்மொழி, அதை தப்பில்லாமல் பேசவும் எழுதவும் வாசிக்கவும் கட்டாயம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது குருவினா. தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களாக கவிஞர் கூறுவன யாவை? விடை: தமிழ்நாட்டில் வீசும் தென்றலில் தேன்மணம் கமழும். தமிழ்நாட்டில் வீசும் தென்றலில் தேன்மணம் கமழும். சுவைமிகு கனிகளும் பொன் போன்ற தானிய கதிர்களும் விளையும். தமிழ்நாட்டின் நன்செய் நிலவளம் ஒன்றல்ல பலவாகும் என கவிஞர் கூறுகிறார். நான் திரும்பவும் வாசிக்கிறேன். தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களாக கவிஞர் கூறுவன யாவை? விடை: தமிழ்நாட்டில் வீசும் தென்றலில் தேன்மணம் கமழும். சுவைமிகு கனிகளும் பொன் போன்ற தானிய கதிர்களும் விளையும். தமிழ்நாட்டின் நன்செய் நிலவளம் ஒன்றல்ல பலவாகும் என கவிஞர் கூறுகிறார். இரண்டாவது கேள்வி பாருங்க. ondralla erandalla பாடலில் இடம்பெற்றுள்ள வள்ளல்கள் குறித்த செய்திகளை எழுதுக. விடை: முல்லைக்கு தேர்தந்து மழை மேகத்தை விட புகழ் பெற்றான் வள்ளல் வேள்பாரி. புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தரத் துணிந்தான் குமணவள்ளல். இவர்கள் போல் புகழ் பெற்று வாழ்ந்த வள்ளல்களின் வரலாறு பலவாகும். இன்னொரு முறை வாசிக்கிறேன். ondralla erandalla பாடலில் இடம்பெற்றுள்ள வள்ளல்கள் குறித்த செய்திகளை எழுதுக. விடை: முல்லைக்கு தேர்தந்து மழை மேகத்தை விட புகழ் பெற்றான் வள்ளல் வேள்பாரி. புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தரத் துணிந்தான் குமணவள்ளல். இவர்கள் போல் புகழ்பெற்று வாழ்ந்த வள்ளல்களின் வரலாறு பலவாகும். அடுத்து பாருங்க, சிறுவினா பார்க்கலாம். தமிழுக்கு வளம் சேர்க்கும் இலக்கிய வகைகளாக கவிஞர் கூறுவன யாவை? தமிழுக்கு வளம் சேர்க்கும் இலக்கிய வகைகளாக கவிஞர் கூறுவன யாவை? விடை: பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம். இசைப்பாடலான பரிபாடல், கலம்பக நூல்கள், எட்டுத்தொகை, வான்புகழ் கொண்ட திருக்குறள், அகம் புறம் ஆகியவற்றை மெய்ப்பொருளாகக் கொண்டு பாடப்படும் சங்க இலக்கியங்கள் என தமிழின் இலக்கிய வளங்கள் ஒன்றல்ல பலவாகும் என கவிஞர் கூறுகிறார். நான் திரும்பவும் வாசிக்கிறேன். தமிழுக்கு வளம் சேர்க்கும் இலக்கிய வகைகளாக கவிஞர் கூறுவன யாவை? விடை: பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம். இசைப்பாடலான பரிபாடல், கலம்பக நூல்கள், எட்டுத்தொகை, வான்புகழ் கொண்ட திருக்குறள், அகம் புறம் ஆகியவற்றை மெய்ப்பொருளாக கொண்டு பாடப்பட்ட சங்க இலக்கியங்கள் என தமிழின் இலக்கிய வளங்கள் ஒன்றல்ல பலவாகும் என கவிஞர் கூறுகிறார். குழந்தைகளா, உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ உபயோகமாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நான் அடுத்த வீடியோவில் அடுத்த லெசனோடு உங்களை வந்து பார்க்குறேன். பாய் குட்டீஸ்.